ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு தொடங்க போகிற சென்னை அணி எதிரான போட்டியை கட்டாயம் நாங்கள் வெல்வோம். இது நீங்கள் சவாலாக கூட ஏற்றுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னை அணி இப்போ ரொ கொஞ்சம் மோசமான ஃபார்மில் இருக்காங்க. அதை நாங்கள் அட்வான்டேஜாக எடுத்துன்னு கண்டிப்பாக இந்த வாட்டி சென்னை அணியை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சேப்பாக்கத்தில், அதுவும் தோனி இந்த சீசனில் முதல் முறையாக கேப்டன் பதவி எடுக்க போகிற போட்டியில் ஓப்பனாக சவால் விட்டு பேசியிருக்காருங்க சுனில் நரேன், கொல்கத்தா அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர். போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், என்ன சவால் விட்டாருன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சுனில் நரேன் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை அணி கொஞ்சம் ஃபார்ம் அவுட்டில் தான் இருக்காங்க. அதுவும் சேப்பாக்கும் நல்ல ஸ்பின்னர்ஸ்க்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான இருக்கிற பிச்சு. எங்ககிட்ட நல்ல குவாலிட்டியான ஸ்பின்னர்ஸ் இருக்கும். அது எங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குது. கண்டிப்பாக இந்த போட்டி நாங்கள் வெற்றி பெற்று தீர்னாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக நாங்கள் ஒரு மூணு போட்டி தோற்றுருக்கோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வாட்டி இந்த சீசன் கொல்கத்தாவுக்கு கோப்பை அடித்து தானே. நான் பல வருஷமாக இதில் விளையாடிட்டு இருக்கேன் கொல்கத்தா அணியில். ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். கோப்பை கண்டிப்பாக நாங்கள் கொல்கத்தாவுக்கு வெற்றி பெற்று தந்து தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா செமையாக பேசியிருக்காரு. ஏங்க, போன வருஷம் தாங்க கோப்பை அடிச்சிங்க, மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு கோப்பை வேணும். ஏன்னா அடிக்காத டீம்லாம் பல வருஷமாக ஈசாலா கப்பு நம்மது, ஈசாலா கப்பு நம்மதுன்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க சில டீம். அந்த டீம்லாம் என்ன பண்ணுவாங்க? அதனால் கண்டிப்பாக சுனில் நரேன் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, இந்த மேட்ச் வின் பண்ணுவார், இந்த சீரீஸை வின் பண்ணணும், கோப்பை வெல்லணும், ஐபிஎல் கோப்பைன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, இவர் பேசுகிற பேசிட்டு நம்ம தலை வந்துப்பா, தலை வருது வை விடுப்பான்னு சொல்கிற மாதிரி தலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேப்டன்ஷிப் கரி கண்டிப்பாக ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப ஒரு பாதாள எண்டில் இருக்கும் இந்த போட்டி ஜெயிச்சாகணும்னு சொல்லிட்டு. ஏன்னா தோத்தா நம்ம இந்த பிளே ஆஃப்ஸுக்கு போகிற கனவெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிடும். அதனால் தோனி இன்னைக்கு கேப்டன்ஷிப் எடுத்து வெற்றி பெற்று தருவாரா, மீண்டும் பழைய சிஎஸ்கே வருமான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஏன்னா இது ஒரு நல்ல குவாலிட்டியான ஸ்பின் பிச்சுங்க. நம்மக்கிட்ட நூறு அகமது, ஜடேஜா, அஸ்வின் இருக்காங்க. அவங்க சைடு போனீங்கன்னா லோக்கல் பாய் வருண் சக்கரவர்த்தி இருக்கார், சுனில் நாராயண் இருக்காங்க, மொயின் அலி வேறு டீமில் எடுத்திருக்காங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு காம்படிஷன், ரெண்டுமே நல்ல ஸ்பின்னர்ஸ் குவாலிட்டியாக இருக்கிறது. பார்க்கலாங்க பொறுத்து வந்து எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை அணி பேட்டிங்கு கான்வே, ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேருமே காலி. பார்க்கலாங்க, நம்ம திருப்பாத்தி விஜய் சங்கர் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி நடக்கிற கொல்கத்தா வாசஸ் அப்புறம் நம்ம சென்னை அணி போட்டி யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.